இந்த ரெண்டு புத்தகமே செயற்கைத்தனமே கிடையாது, உண்மை பூர்வமாக டிரான்ஸ்பெரண்ட் பயோகிராஃபி. துர்காவுக்கு தொண்டையில் ஏதோ அடைச்ச மாதிரி இருந்திருக்கு. அவ விரலை விட்டு அதை என்னமோ எடுக்க பார்த்துருக்காங்க, ரத்தமாக வாந்தி. முதல்வர் நடுங்கி போயிருக்காரு. பட பட படன்னு உடனே அள்ளி போட்டுன்னு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது இஎன்டி சம்மந்தப்பட்டதுன்னு உடனே தூங்கி கொண்டிருந்த மோகன் காமேஸ்வரனை எழுப்பி அவரை வர சொல்லி பார்த்து, அது இது அலர்ஜி, இதெல்லாம் சரியாக போச்சு. அவங்க ஏதோ எடுக்கிறதுக்காக குடஞ்ச போது அந்த கட்டி உடைந்து ரத்தமெல்லாம் வெளியில் வந்திருக்கு, அது ரொம்ப நல்லது தான், நீங்கள் சமயத்தில் வந்தீங்கன்னு சொல்லி அவர் சொன்னபோது அந்த இரவு பூராவும் கணவரை பார்த்தபோது ஒரு அம்மா தனக்கு இத்தனையும் பண்ணுற மாதிரி தான் அவர் நடிச்சிருக்காங்க. என் கணவரிடம் நான் தாய்மையை உணர்ந்தேங்கிறார். ரொம்ப பிடிச்சது எனக்கு இந்த இடங்கள்லாம். Really really nice. சபையை நிறைத்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த புத்தகத்தில் 3 சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, அதன் தலைப்பு, அவரும் நானும். ரெண்டாவது, அது எழுதப்பட்டிருக்கும் நடை, எளிய நடை. மூன்றாவது, அதன் கண்டென்ட், அதன் உள்ளடக்கம். இந்த மூன்றை பற்றியுமே மிக சிறப்பாக பல மணி நேரங்கள் என்னால் பேச முடியும். ஏனென்றால் அவரும் நானும் முதல் பாகம், ரெண்டாம் பாகம் ரெண்டையும் கீழே வைக்காமல் படித்து ரசித்தவள் நான். ஒரு புனைக்கதைக்கு இருக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யம், எந்த புத்தகத்தையுமே எப்படி முதல்ல மதிப்பிடணும்னா அன்புட் டவுனபிள்னு சொல்லுவாங்க. கீழே வைக்கக்கூடாது. சமைக்கிறோம், சாப்பிட்றோம், வெளியில் போடுறோம், உடனே வந்து திருப்பி தூக்கி படிக்கணும். அதை கையை விட்டு கீழே வரைக்கும் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி எந்த புஸ்தகம் உங்களுடைய ஈர்க்கிறதோ அந்த புத்தகம் மாதிரி தான் இந்த ரெண்டு பாகங்களுமே அமைஞ்சிருக்கு. இது எப்படி இவ்வளோ ஒரு அழகான ஒரு எழுத்தாளராக துர்கா நீங்கள் ஆனீங்கன்னு எனக்கு தெரியல. லோகநாயகிக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ஆனாலும் ரொம்ப நிஜமாகவே எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகங்கள்னு நான் நினைக்கிறேன். அவரும் நானும் இது வரைக்கும் யாராவது இந்த மாதிரி தலைப்பு கொடுத்துருக்காங்களா? என்ன ஒரு கவர்ச்சியான, அதே சமயத்தில் நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு தலைப்பு. ஒரு ஊருக்கு போகிறோம், தூரத்தில் ஒரு கோவில் தெரிகிறது, போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறோம். அதோட கோபுரம், அதோட வேலை அமைப்பு, அதை பார்த்து கம்பீரம், அதை பார்த்து நம்ம படி சுண்டி இழுக்கிறது. அதே போல் அவரும் நானும் என்ற தலைப்பே நம்மளை வந்து என்ன படி என்ன படி என்ன படின்னு சொல்கிறது. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்காகவே நான் துர்கா அவர்களை மனதார முதலில் பாராட்டுகிறேன். இந்த புத்தகத்தை பற்றி, இன்று வெளியாகும் இந்த ரெண்டாம் பாகத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் முதல் பாகத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அதோட தொடர்ச்சி தான் இது.
நாடறிந்த முதலமைச்சர், அவரை பற்றி எல்லாம் நம்ம மீடியா மூலமாக தான் என் போன்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அவருடைய மறுபக்கத்தை எத்தனை அழகாக வெளிச்சம் போட்டு யதார்த்தமாக உண்மைபூர்வமாக நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்ங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மணிக்கணக்கில் இதை பற்றி பேச முடியும். ஏனென்றால் அவ்வளோ விஷயங்களை நமக்கு சிந்திக்க வைக்கிற விழிப்புணர்வை தருகிற விஷயங்களெல்லாம் இதில் எழுதியிருக்கார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் படித்த போது அட இது எனக்கு தோணவே இல்லையே அப்படின்னு நிறைய இடங்களில் நான் ஃபீல் பண்ணேன். முதல் பாகத்தை ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு மனுஷியாக, ஒரு பெண்ணாக உணர்ச்சி பூர்வமாக எழுதியுள்ளவர் ரெண்டாம் பாகத்தை முதலமைச்சரின் மனைவியாக, பொறுப்புள்ள மனைவியாக அந்த கண்ணோட்டத்திலிருந்து நமக்கு பல சம்பவங்களை நமக்கு கொடுக்கிறார். ரெண்டுமே 800 கிட்டத்தட்ட 1000 பக்கங்கள் கொண்ட புத்தகங்கள் தான். இதில் என்ன ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அந்த நடை இருக்குது பாருங்க. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு ஒருத்தரும் அந்த புஸ்தகத்தை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், துர்கா அம்மா எதிர்க்க உட்காந்து நம்ம கையை பிடிச்சிட்டு நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. அப்படியே ஒரு யதார்த்தமான எளிமையான மனசில் வந்து அப்படி பச்சக்குன்னு உட்காந்துக்கிற எழுத்துக்கள் இது. அந்த வேஷம் போடாத எழுத்துக்கள்ங்க. இந்த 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 ரெண்டு புத்தகமே செயற்கைத்தனமே கிடையாது, உண்மை பூர்வமாக டிரான்ஸ்பெரண்ட் பயோகிராஃபி. ஒரு பயோகிராஃபியில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். பொய் இருக்கக்கூடாது, மிகைப்படுத்துதல் இருக்கக்கூடாது. இது ரெண்டுமே இல்லாமல் அது நெஞ்சிலேருந்து அவர் நம்மளோட பகிர்ந்து கொள்கிறார் என்பது ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் நமக்கு தெரிகிறது. முதல்வர் அவர்களுடைய இந்த மாதிரி இன்னொரு பக்கம்ங்கிறது ஆச்சரியமான விஷயமா எனக்கு இருந்தது. இது அவரை பற்றி பல விஷயம் தெரியும். அவர் குறிஞ்சி மலரில் நடித்ததுலேருந்து எல்லாமே மீடியா மூலமாக தான் தெரியுமே தவிர எங்களை மாதிரி இவங்களுக்கு இவங்க சொல்கிற சில விஷயங்களெல்லாம் ஸ்கூல் கிளம்புறப்போ குழந்தை எங்கள் வீட்டுக்காரங்க தான் குளிக்க வச்சு ஷூ சாக்ஸ் போட்டு சாப்பாடு ஊட்டி விட்டு கிளப்பி விடுவாங்க. உதயா பிறந்தப்போ எனக்கு ஹேர்னியா ஆப்ரேஷன் நடந்ததால் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியாத நிலையில் இருந்தேன். அதனால் காலையில் குழந்தைகளை குளிக்க சாப்பிட வச்சு ஸ்கூலில் விட்டுட்டு வர பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க. கடமையாக இதை செய்ய மாட்டாங்க, ரசித்து செய்வாங்க. நானாவது கொஞ்சம் திட்டுவேன், ஆனால் அவங்க ரொம்ப பொறுமையாக குழந்தைங்கள் கேள்விக்கு பதில் சொல்வார். குழந்தைங்களுக்கு நீச்சல் கூட அவர் தாங்க கற்றுக் கொடுத்தாரு. இந்த மாதிரி விவரங்களை எல்லாம் படிக்கும்போது நமது முதல்வரின் மறுபக்கத்தை, அந்த மனித நேயம் நிறைந்த பாசம் மிகுந்த ஒரு தகப்பனின், கணவனின், மகனின் முகத்தை நமக்கு அவர் அறிமுகப்படுத்தும் போது, அட இதெல்லாம் இவருக்குள்ளே இருக்கா, is is such a fine person as a பர்சனுங்கிறதுலாம் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன், ரொம்ப சந்தோஷப்பட்டு போனேன். ஏன்னா 40 வருஷங்களுக்கு முன்னால் நண்பர்களே, சமுதாயத்தின் மனோபாவம் எப்படி இருந்தது? முக்கியமாக ஆண்கள் இங்கே இருக்கவங்க நான் மன்னிக்கணும், ஆனால் ஆண்களின் மனோபாவம் எப்படி இருந்தது? நான் ஆண், நான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், குடும்ப பொறுப்பு, குழந்தையெல்லாம் கவனிக்க மாட்டேன், இப்படி தானே பல ஆண்கள் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இவர் இதெல்லாம் செஞ்சிருக்காருங்கிறத நினச்சி பார்க்கும்போது நிஜமாவே ரெண்டு கையும் தட்டி பாராட்டி கொண்டாடணும் போல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. திருமதி துர்கா அவர்கள் தான் வணங்கும் தெய்வங்களை பற்றியெல்லாம், தான் போகும் கோயில்களை பற்றியெல்லாம் வெளிப்படையாக எழுதியிருக்காங்க. That is why I call this a very transparent, truthful ரைட்டிங்னுட்டு. அவங்க எத்தனை கோவிலுக்கு போனோம், எப்படி கண்ணீர் மல்க ஒரு ஒரு கோவிலையும் இருந்தோம், அவர் மிசால சிறையில் இருந்தபோது எப்படி தெய்வங்களை வேண்டிக் கொண்டார், கிருஷ்ணர் கோவிலுக்கு போனார், கபாலீஸ்வரருக்கு எப்படி தினம் போனார், அப்புறம் ஷிரடி பாபா, புட்டபர்த்தி பாபா, இன்னும் பல கோவில்கள். எந்த ஒரு விஷயமானாலும் பிரச்சனையானாலும் குலதெய்வன் அங்காளம்மனுக்கு எப்படி பிரார்த்திக்கொள்வது எல்லாம் விலாவாரியாக எழுதியிருக்காங்க, ரசிக்கும்படி எழுதியிருக்காங்க. இல்லை, எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமும் ஆச்சரியமும் இருந்ததுனாக்கா, முதல்வரோட கொள்கை வேற, ஆனால் இவங்க இத்தனையும் இப்படி வெளிப்படையாக எழுதுறதுக்கு இவருக்கு அந்த சுதந்திரத்தை அவர் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அவர் தான் ஒரு வண்டர்ஃபுல் ஹஸ்பண்ட். ஒரு பெண்ணாக நான் சொல்கிறேன், நான் ஃபெமினிஸ்டெல்லாம் இல்லை, பெண் உரிமைக்கெல்லாம் நான் போராடுறோம் இல்லை, மனித உரிமைக்கு போராடுறோம். நான் I'm a humanist. எனக்கு ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவர் சின்ன வயசில் குழந்தைகளை வளர்ப்பில் பங்கெடுத்ததும், முக்கியமாக அவங்க புது வீட்டுக்கு போகிற சமயத்தில் துர்கா கேட்டிருக்காங்க, எனக்கு ஒரு பூஜை அறை வேணுங்கன்னு. வச்சுக்கோ அப்படின்னு இருக்கார். தன்னை பற்றின தன் இமேஜ் பார்ட்டியில் வெளியில் பொதுமக்கள்கிட்ட பாதிக்கப்படுமோங்கிற அந்த பயமே இல்லாமல் நேர்மையாக உண்மை பூர்வமாக மனைவிக்கு எது பிடிக்குமோ நீ நீயா இரு, அவங்கள அவங்களா இருக்க விட்டுருக்கார். தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை அவர் மேல் திணிக்காமல் அவங்கள ஒரு மனுஷியாக பார்த்து அந்த ஒரு அன்பு செலுத்துறது வேற, எக்ஸ்ட்ராடினரி லவ் இருக்கு அவங்களுக்குள்ள, அது வேற. ஆனால் அப்படி ஒரு மரியாதை இருக்கு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு எல்லாரும் அவசியம் இந்த புத்தகத்தை படிக்கணும். டிஎம்கே பீப்புள் மட்டும் இல்லைங்க, other party people also please read this. நிச்சயமாகவே ஒரு கணவன், ஒரு மகன், ஒரு கணவன், ஒரு தகப்பன் ஒரு லீடர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் அவங்க உள்ளத்துலேருந்து சொல்கிறாங்க. மிகைப்படுத்தலே கிடையாது, ஒன்றுமே மிகைப்படுத்துதல் கிடையாது. இதில் அவங்க ஒரு இடத்துல சொல்கிறாங்க, அவருடைய அரசியல் விஷயங்கள்லாம் பற்றி கூட அவர் நிறைய பேசுகிறாங்க. முதலமைச்சரான பிறகு அளவற்ற மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்குது. அவருடைய திட்டங்களை பற்றியும் அவை பெரும் பாராட்டுக்களையோ அல்லது விமர்சனங்களை பற்றியோ ரொம்ப அழகாக அதில் எழுதியிருக்காங்க. காஞ்சிபுரம் மேடையிலே துர்கா எனது பாதின்னு சொன்னதை ரொம்ப பெருமையாக நினச்சி சந்தோஷப்படுறாங்க. பெண்களுக்காக அவர் செஞ்சு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள், இலவச பஸ் பயணம், அப்புறம் உரிமை தொகை, அப்புறம் புதுமை பெண் திட்டம், இன்னும் எல்லாத்த பற்றியுமே ஓரளவு விளக்கமாக எழுதுகிறார்கள். ஆனால் அதில் பிரச்சார வாடையே கிடையாது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கட்சியை பிரச்சாரம் பண்ணுறாப்புல இதெல்லாம் அவர் பிரச்சார வாடையே இல்லை, அது அரசியல் தான் அதில் இருக்கிறது. ஆனால் அரசியல் வந்து அந்த ஒரு பெண்ணின், ஒரு குடும்ப தலைவியின், முதலமைச்சரின் மனைவியின் கண்ணோட்டத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது படிக்கிற போது தான் தோணிச்சே தவிர எதுக்கு இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது புரியல. இவங்க துர்காக்கும் முதல்வருக்கும் நடுவில் ஒரு ஆழமான அன்பு இருக்குங்க. அதை வந்து துர்கா அதுவும் எல்லாத்தையும் விட அவர் சொல்கிறார், என் கணவர்கிட்ட நான் தாய்மையை உணர்ந்தேன். அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குங்க. அவங்க கல்யாண நாள் அன்னைக்கு ஏதோ சாப்பிட்ட சாப்பாடு அலர்ஜி ஆகி வீட்டுக்கு வந்த உடனே துர்காவுக்கு தொண்டையில் ஏதோ அடைச்ச மாதிரி இருந்திருக்கு. அவ விரலை விட்டு அதை என்னமோ எடுக்க பார்த்துருக்காங்க, ரத்தமாக வாந்தி. முதல்வர் நடுங்கி போயிருக்காரு. பட பட படன்னு உடனே அள்ளி போட்டுன்னு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது இஎன்டி சம்மந்தப்பட்டதுன்னு உடனே தூங்கி கொண்டிருந்த மோகன் காமேஸ்வரனை எழுப்பி அவரை வர சொல்லி பார்த்து அது இது அலர்ஜி இதெல்லாம் சரியாக போச்சு. அவங்க ஏதோ எடுக்கிறதுக்காக குடஞ்ச போது அந்த கட்டி உடைந்து ரத்தமெல்லாம் வெளியில் வந்திருக்கு, அது ரொம்ப நல்லது தான், நீங்கள் சமயத்தில் வந்தீங்கன்னு சொல்லி அவர் சொன்னபோது அந்த இரவு பூராவும் கணவரை பார்த்தபோது ஒரு அம்மா தனக்கு இத்தனையும் பண்ணுற மாதிரி தான் அவர் நடிச்சிருக்காங்க. என் கணவரிடம் நான் தாய்மையை உணர்ந்தேங்கிறார். ரொம்ப பிடிச்சது எனக்கு இந்த இடங்கள்லாம். Really really nice. கேள்வி பதில் இந்த புஸ்தகத்தில் ஒரு சிறப்பு அம்சமாக சேர்த்துருக்காங்க. வாசகர்கள் பகிரங்கமாக கேட்குறாங்க, அரசியல் பற்றி கேட்குறாங்க, அப்புறம் சில வம்பு வதந்தி பற்றி கூட கேட்குறாங்க, அந்தரங்கமாக பேசக்கூடிய விஷயத்தை கூட கேட்குறாங்க. அதில் ஒரு கேள்வி பாருங்க, கணவன் மனைவியாக உங்கள் இருவருக்கும் மனஸ்தாபம் வந்தால் முதலில் இறங்கி போவது யார் என்ற கேள்விக்கு நான் தான் எல்லாத்துக்கும் இறங்கி போவேன் என்றோ இல்லை அவங்க விட்டு தருவாங்கன்னு சொல்ல முடியாது. மனஸ்தாபத்துக்கு யார் காரணம், என்ன தப்பு என்பதை பொறுத்து இறங்கி வந்து மன்னிப்பு கேட்போம். நான் ஏதாவது தவறு செய்து விட்டேன் என்றால் அது பற்றி ஃபீல் செய்து நானே மன்னிப்பு கேட்டு விடுவேன். அதே போல தான் எங்கள் வீட்டுக்காரங்களும். இதில் இருவருமே ஈகோ பார்க்க மாட்டோம். சின்ன சின்னதாக சண்டைகள் இருப்பது இயற்கை தானே, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனால் ஒரு விஷயம், எங்கள் வீட்டில் எங்கள் இருவருக்கும் இடையில் எந்த மனஸ்தாபம் வந்தாலும் ஒரு சில மணி நேரங்களில் அது தாங்காது. இருவருமே தன் தரப்பு விளக்கத்தை சொல்லி பேச ஆரம்பித்து விடுகிறோம். இது எவ்வளோ ஒரு ஃப்ராங்க் ஆன்சர். அவரும் விட்டு கொடுக்க மாட்டேன், நானும் விட்டு கொடுக்க மாட்டேன், யார் தப்போ அவாதான். ஐ மீன், இதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் ரொம்ப நிறைய இருக்குங்க. நீங்களாம் படித்தா தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். துர்கா அவர்கள் ஓசைப்படாமல் நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. அது அதெல்லாம் கூட எனக்கு ஆச்சரியமாக நியூஸாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப மீடியாவில் வரல. ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு இல்லம் ஆரம்பிக்கணுங்கிற ஆசைப்பட்டு அவருடைய மகள் செந்து என்கிற செந்தாமரை ரொம்ப அழகாக அதை திட்டமிட்டு இப்போ 100 பேர் இருக்காங்க. ஒரு அனாதை முதியோர் இல்லம் ஆரம்பித்து அதில் அவ்வளோ நல்ல குவாலிட்டி லைஃப் அவங்க கொடுக்குறாங்க. இதே போல் துர்கா எங்கேயோ படிச்சிருக்காங்க. கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த கீமோ எடுக்கும்போது தலைமையிலெல்லாம் கொட்டி போயிடும். அவங்களுக்கு விக்கு பண்ணுறதுக்கு முடி தேவைப்படுது. ஒரு பெண்ணுக்கு முடி எவ்வளோ முக்கியம், அவங்களுக்கு நீளமான முடி, அதை எடுத்து கட் பண்ணி விக் பண்ண கொடுத்துருக்காங்க ஒரு தடவை. இது எப்பேற்பட்ட இந்த மாதிரி தானத்தை எல்லாம் எத்தனை பெண்கள் பண்ண முன் வருவோம் சொல்லுங்கள். ஐயோ என் முடி போச்சுன்னா எனக்கு பிடிக்காதுப்பா, ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அது வளர்ந்துட்டு போகிறது. எவ்வளோ ஒரு நிறைய விஷயம். அப்புறம் குழந்தைத்தனமான துர்காவை கூட என்னால் நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சுது. ஹாட் ஏர் பலூனில் நீங்கள் எத்தனை பேர் போயிருக்கீங்க? நான் என்னோடய 75வது வயசில் போனேன். இவங்களும் கிட்டத்தட்ட ஃபியூ இயர்ஸ் பிஃபோர் ஆஸ்திரேலியா போயிருக்கச்சு ஹாட் ஏர் பலூனில் போயிட்டு அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னு விவரிக்கிறாங்க. ராத்திரி பூரா பெரிய பலூனுங்க, ராட்சச பலூன். அதை இந்த கட்டடத்தில் கால்வாசி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை தரையில் படுக்க போட்டு அதுக்குள்ளே ஹீலியம் அந்த கேஸை ஃபில்லப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது கீழே ஒரு பெரம்பாலான தொட்டி இருக்கும், ஒரு பெட்டி மாதிரி ஒன்று இருக்கும் திறந்தது. அதில் நம்மளை ஒரு 6லேருந்து 8 பேரை உட்கார வைப்பாங்க.
அது அவங்க அந்த காலை வேளை வந்த உடனே விடிகாலையில் 4 மணிக்கு தான் 5 மணிக்கு தான் இதெல்லாம் எடுப்பாங்க. அது ஒரு பெரிய பேர்னரை வச்சு அதை கொளுத்திட்டு அந்த பேர்னரோட ஃப்ளேம் போய் அந்த பலூனில் படும்போது அந்த காற்று ஹீலியம் ஏர் இருக்கிறதுக்கு அது அப்படியே புஸ்ஸுன்னு மேலே கிளம்பும். அப்படியே மெல்ல போய் ஒரு பறவை போல மிதந்து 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 நம்ம பறக்கலாம். அவங்களுக்கு நடந்த அதே அனுபவம் எனக்கும் ஆச்சு. அது கீழே இறக்கிறச்சே கொஞ்சம் தடால்னு அந்த தொட்டி கீழே வந்து விழும். அது அப்படியே சைடில் சாஞ்சிரும். எனக்கும் கையில் அடிபட்டது. அதே மாதிரி அவங்களும் அந்த தொட்டி சாஞ்ச போது பயந்து போயிட்டேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு லைஃப்பில் ஒரு ரசனை மிக்கவங்க அவங்க. அவங்க வீட்டில் பிரம்ம கமலத்துலேருந்து அத்தனை வித விதமான பூக்களும் இருக்குது. எத்தனை பேருக்கு பிரம்ம கமலம்னா என்னன்னு தெரியும்? அது எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும். ரொம்ப அற்புதமான பூ அது, ரேர். அந்த மாதிரி விதவிதமான ஒரு அபூர்வ தாவர வகைகளெல்லாம் வச்சுருக்காங்க அவங்க. She enjoys greenery, தோட்டம், இந்த மாதிரி ட்ராவல்ஸ் அண்ட் வரவோடு இருக்கிறது, அந்த குடும்பத்தில் இருக்கிற பாசம், பந்தம், பொண்ணு புள்ள, பேரங்கள், பேத்தி, தங்கைகள் எல்லாரோடையும் எப்படி ஒரு ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், பந்த பாசம்னா என்ன, விட்டு கொடுத்தல் என்றால் என்ன, எப்படி வாழ வேண்டும், எத்தனையோ விஷயத்துக்கு you are a role model Durga, you are. இது நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, அவங்கள மோசடி பண்ணணும்னு நான் சொல்லலை. நிஜமாவே ஒரு தடவை நீங்கள் நான் வந்து அவங்கள வந்து ஒரு ஜெயாவாகின்னு ஒருத்தவங்க சாய்பாபா பற்றி புக்கு போட்டாங்க. அவங்க வந்து அதை ரிலீஸ் பண்ணுறப்போ துர்காம்மா வருவாங்களா, வந்து வாங்கிப்பாங்களா. நேற்று துர்காவெல்லாம் அவ்வளோ பழக்கம் கிடையாது. ஆனாலும் நான் ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. பண்ணி இந்த மாதிரி சிவசங்கரி பேசுகிறேன், இந்த மாதிரி பாபா பற்றி ஒரு புக்கு, என்னைக்கு, நாளான்னைக்கு, 2 நாள் தான் இருக்குது டைம். இது வந்து இங்கே நாங்கள் கிருஷ்ணா சபாலையோ இல்லை நாரதகான சபாவில் வெளியிடுறோம், நீங்கள் வர முடியுமா, வந்து புஸ்தகம் வாங்கிட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தலைவரை கேட்டுட்டு சொல்கிறேன், ஏன்னா ஒரு கல்யாணம் இருக்குது போகிறதுக்கு அப்படின்னாங்க. சரி, ஏதோ நம்மக்கிட்ட ஒரு சாக்கு சொல்கிறாங்க போல இருக்குன்னு நான் நினச்சேன். நம்பினா போங்க, நம்மகிட்ட போங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். மறுநாள் டான்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. பண்ணி அவர் போக சொல்கிறாருங்க, நான் வரேங்க, புஸ்தகத்தை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டு வாங்க, புஷாக இருக்க முடியாது, ஏன்னா கல்யாணத்துக்கு போகணும். எவ்வளோ ஒரு எளிமை. ஈகோ கிடையாது, தற்பெருமை கிடையாது, தலகனம் கிடையாது. யார் வேணால் அவங்கள அக்சஸ் பண்ணி அவங்ககிட்ட பேசலாம். இதே சிரிப்பு. She's a very transparent person. அதனால தான் இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக உண்மை பூர்வமாக ஒரு அழகான ஒரு நல்ல விஷயங்களை நமக்கெல்லாம் சிந்திக்க வைக்கக்கூடிய விஷயங்களை கொண்ட புத்தகங்களை தருவது முடிஞ்சது. இந்த புத்தகத்தை எழுதின லோகநாயகி பற்றி கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். பேச்சு தமிழை எழுதுறது ரொம்ப கஷ்டம்.
அவங்க பேசிட்டு போயிடுவாங்க, இவங்க ரெக்கார்ட் படிப்பாங்க. சில சமயம் நம்ம பேசும்போது, இப்போவே நான் பேசுகிற போது ஏதாவது சில சென்டென்ஸை பாதியில் நிறுத்திட்டு அதை தாவி இருப்பேன், ஒரு சென்டென்ஸை பூர்த்தி பண்ணியிருக்க மாட்டேன். இதெல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடிட் பண்ணி அதை கோர்வையாக கொண்டு வர்றது ஒரு பெரிய காரியம். அதை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க. என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ரொம்ப அருமையான புக்காக மனுஷ்ய புத்திரன் கொண்டு வந்திருக்காரு. எவ்வளோ ஃபோட்டோஸ், அது ஒரு ஒரு ஃபோட்டோவும் கிளாரிட்டியோடு அவ்வளோ நல்லா இருக்குது. Production is excellent, congratulations. இது வந்து இவங்களை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் என்னோட முடிக்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஆதர்ஷ தம்பதின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து they are made for each அதர்னு தோன்றுறது. மேட் ஃபார் ஈச் அதர் காம்படிஷனுக்கு போகலாங்க அவங்க, அந்த மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்ட். இவங்க ரெண்டு பேரை விட நான் வயசில் மூத்தவோ, அந்த மூத்தவள் என்ற முறையிலே ரெண்டு பேரும் இதே அன்பு, இதே பரஸ்பர மரியாதை, இதே ஆரோக்கியம், இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அவர் நினைக்கிறதெல்லாம் சாதிச்சு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நான் வாழ்த்துறேன், பிரார்த்திக்கிறேன். அர்த்தமுள்ள வாழ்க்கைங்கிற போது எனக்கு ஒரு குட்டி கதை ஞாபகத்துக்கு வருது. எழுத்தாளராக உங்கள் முன்னாடி நிற்கிறேன், ஒரு கதை சொல்லட்டா எப்படி? எனக்கு பிடிச்ச கதை, அர்த்தமுள்ள கதை. ஒரு குரு இருந்தார். அவர் தன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கச்சே ஒரு 40 வயசு தக்க இளைஞன், தலையெல்லாம் கலைஞ்சு போயிருந்தது, கண்ணு செவந்திருந்தது, டிஷர் அவனை பார்த்தாலே தெரிஞ்சது ஏதோ தூக்கம் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் அவஸ்தைப்படுறாரு, இருப்பு கொள்ளாமல் தெரிஞ்சது. பர பர பரன்னு வந்தார். வந்துட்டு இந்த குருக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு, என்னப்பான்ன போது, நீங்கள் ரொம்ப என்லைட்டன்ட் சோல்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் I've gone to pillar to post போயிட்டேன், நான் உத்தரமே பதில் சொல்லலை, நீங்கள் சொல்லுவீங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கேன், தயவு செஞ்சு என் கேள்விக்கு பதில் சொல்லி எனக்கு நிம்மதி கொடுங்கோ. என்னப்பா என்ன கேள்வி? பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கிருந்து வருகிறோம், எங்கே போகிறோம், இதை தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்களேன். குரு மென்மையாக சிரிச்சுட்டு சொன்னாரா, அந்த ரூமில் ஒரு புக்கு இருக்குது, அது பேரை சொல்லி அதை போய் எடுத்துட்டு வான்னாராம். அவன் போனோம் உடனே ஓடி வந்துட்டான். ஒரே இருட்டாக இருக்குது, கண்ணு தெரியலையே. ஒரு மெழுகுவத்தியை கொடுத்து ஏற்றிக்கோ. அதை ஏற்றிட்டு போய் அந்த மெழுகுவத்தியை வெளிச்சத்தில் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு உடனே அவர் சொன்னாராம், மெழுகுவத்தியை ஊதி அணை. அவன் ஊதி அணைச்சப்புறம் அவனுக்கு ரொம்ப கோவம். உங்கள் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கையில் நான் வந்தேன், என் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்வீங்கன்னு வந்தால் ஒரு மெழுகுவத்தி எடுத்துக்கோ, அங்கே போ, ஏற்றிக்கோ, ஒரு புஸ்தகத்தை கொண்டா அணைங்கிறீங்க, என்ன விளையாட்டாக இருக்கான்னு கேட்குற போது அவர் சொன்னார், இந்த மெழுகுவத்தியில் வெளிச்சம் வந்ததே, அது எங்கேருந்து வந்தது தெரியாது. ஊதி அணைத்தாயே எங்கே போச்சு?
தெரியாது. உனக்கு அந்த வெளிச்சம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, எங்கே போச்சுன்னு தெரியாது. ஆனால் அந்த வெளிச்சம் இருந்த நாழிகையிலே உபயோகரமாக காரியங்கள் செய்தாயே, அதே போல் பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கேருந்து வரோம் எங்கே போகிறத பற்றி கவலைப்படாமல் உயிரோடு இருக்கும்போது அர்த்தமுள்ள காரியங்களை செய்து வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள் என்று சொன்னார்கள். அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழும் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.